குட் ஈவினிங் தாத்தா.
என்ன இயேசுவின் கண்மணிகளே, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வரீங்க. விஷயம் ரொம்ப பெருசா இருக்கும் போல இருக்கே.
தாத்தா நான் சொல்றேன்.
தாத்தா நான் சொல்றேன். தாத்தா நான் சொல்றேன்.
அச்சச்சோ, என் தங்க குட்டிக்கு என்னாச்சு? ஏன் இப்படி அழுவுறாளே? ஏம்மா அழுவுறீங்க?
தாத்தா, இன்னைக்கு கேட்டிசம் கிளாஸ்ல திருவருகை காலம்னா என்ன, அதை எப்படி எல்லாம் ஒவ்வொரு வாரமும் கொண்டாடுவோம்னு கேட்டாங்களா? எனக்கு பதிலே தெரியல தாத்தா.
அடடா, இதுக்கா அழுவுறீங்க செல்லம்? தாத்தா நான் சொல்லி கொடுக்குறேன்.
நிஜமாவா தாத்தா?
அதாவது திருவருகை காலம்னா.
தாத்தா வெயிட் ப்ளீஸ், உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு, கேட்கட்டுமா? திருவருகை காலம் எப்போது துவங்குது?
திருவருகை காலத்தின் போது எத்தனை மெழுகு திரிகள் ஏற்றப்படுகின்றன? அவற்றின் நிறங்கள் என்ன? அவை என்ன கருத்தை வெளிப்படுத்துகின்றன? அப்புறம் இருங்கப்பா நான் சொல்றேன். திருமலர் வளையத்தில் தான் மெழுகு திரிகள் ஏற்றப்படுகின்றன. இந்த மெழுகு திரி இந்த திருமலர் வளையல் எதற்காக பயன்படுகிறது தெரியுமா?
நம்ம வீட்ல கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிறோம், கிறிஸ்மஸ் தாத்தா வந்து பரிசுகள் தராரு, கிறிஸ்மஸ்க்கு எல்லார் வீட்லயும் ஸ்டார் கட்டுறோம். இவையெல்லாம் எதை குறிக்குது என்ற விஷயத்தை பத்தி தெரியுமா?
அடேங்கப்பா, இவ்வளவு கேள்விகள் இருக்கா? சரி, எல்லாத்துக்கும் ஒவ்வொன்னா பதில் சொல்றேன்.
அச்சச்சோ தாத்தா, நீங்க ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்லக்கூடாது.
அப்புறம்
அங்கதான் ட்விஸ்டே இருக்கு. நாங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் தெரியுமா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல போறது யாருனாவது தெரியுமா?
ஒண்ணுமே தெரியாதேம்மா.
வர ஞாயிற்றுக்கிழமை 30ஆம் தேதி 8 மணி திருப்பலி முடிந்த பிறகு நம்ம கேட்டசம் சில்ட்ரன் எல்லாரும் இதற்கான பதில சொல்ல போறாங்க.
அப்போ குவிஸ் ப்ரோக்ராம் வைக்க போறீங்களா?
கண்டிப்பா இல்லைங்க தாத்தா, அதுதான் சஸ்பென்ஸ். ஏன்னா இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஞாயிறு காலை 8 மணி திருப்பலி முடிஞ்ச பிறகு நடக்க போகுது. அப்படி ஒருவேளை நீங்க அதை மிஸ் பண்ணிட்டா அவ்வளோதான்.
மிஸ் பண்ணிட்டா
ஏன்னா இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஞாயிறு காலை 8 மணி திருப்பலி முடிஞ்ச பிறகு மட்டும்தான் நடக்கும். அதனால எல்லாரும் நேரா வந்து திருப்பலியில கலந்துகிட்டு திருவருகை காலத்தின் முக்கியத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்க உங்க எல்லாரையும் அன்புடன் அழைக்கிறோம் தாத்தா.
இயேசுவின் கண்மணிகளே, நீங்க எனக்கு சொன்ன விஷயம் ரொம்ப சந்தோஷம். நானும் அந்த நிகழ்வை பார்க்க ஆவலா இருக்கேன். எங்க என் தங்கக்குட்டி?
இதோ இருக்கேன் தாத்தா.
இப்போ உங்களுக்கு ஹாப்பி தானே?
வெரி ஹாப்பி தாத்தா.
அப்ப வர ஞாயிற்றுக்கிழமை 30ஆம் தேதி
காலை 8 மணி திருப்பலிக்கு பிறகு இந்த ஸ்டில் ப்ரோக்ராம் நடக்க போகுது.
எல்லாரும் வாங்க.
நாங்களும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கோம்.
நாங்களும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கோம்.
வாங்க, வந்து பாருங்க, நிறைய தெரிஞ்சுக்குவீங்க.